எம்ஜிஆர் வார்த்தையை மீறாத விநியோகஸ்தர்கள் படத்தை அதிக விலை கொடுத்து வாங்கி சென்ற நிலையில் எதிர்பார்த்ததை விட படம் பெரிய வெற்றியை பெற்றுள்ளது. அதாவது சிவாஜி நடிப்பில் சில படங்களை தயாரித்த தயாரிப்பாளர் ஜி.என். வேலுமணி எம்ஜிஆர் நடிப்பில் தயாரித்த படம் குடியிருந்த கோயில். 1968ஆம் ஆண்டு வெளியான இந்த படத்தை கே. சங்கர் இயக்கியிருந்தார். எம்ஜிஆர், ஜெயலலிதா, ராஜஸ்ரீ, நம்பியார், நாகேஷ் ஆகியோர் இணைந்து நடித்திருந்த இந்த படத்திற்கு எம்.எஸ். விஸ்வநாதன் இசையமைக்க வாலி புலமைப்பித்தன் ஆகியோர் பாடல்கள் எழுதியிருந்தனர். இந்த படத்திற்கான அறிவிப்பு வெளியான உடனே விநியோகஸ்தர்கள் அனைவரும் முன்பணம் கொடுத்து விட்டனர். அதனைத் தொடர்ந்து படப்பிடிப்பு முடிவடைந்து ரிலீஸுக்கு தயாராக இருந்த குடியிருந்த கோவில் படத்தை வாங்க விநியோகஸ்தர்கள் அப்போது வந்தபோது தயாரிப்பாளர் ஜி.என். வேலுமணியின் உதவியாளர் மேலும் ரூபாய் 5000 பணம் கொடுத்தால்தான் படத்தை விநியோகம் செய்ய முடியும் என்று கூறியுள்ளார். இதை கேட்ட விநியோகஸ்தர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இது குறித்து தயாரிப்பாளர் ஜி.என். வேலுமணியை தொடர்பு கொண்டபோது அவர் ஊரில் இல்லை என்று தெரியவர விஷயம் எம்ஜிஆர் காதுக்கு சென்றுள்ளது. அவர் வேலுமணியை தொடர்பு கொள்ள முயற்சித்த போது அவர் ஊரில் இல்லை என்று தெரிந்துள்ளது. இதனால் என்ன செய்வது என்று யோசித்த எம்ஜிஆர், நீங்கள் ரூபாய் 5000 அதிகமாக கொடுத்து படத்தை வாங்கிக் கொள்ளுங்கள், அதற்கு மேல் உங்களுக்கு லாபம் கிடைக்கும், அப்படி கிடைக்கவில்லை என்றால் அந்த நஷ்ட பணத்தை நான் தருகிறேன் என்று வாக்கு கொடுத்துள்ளார். எம்ஜிஆர் வார்த்தையை மீறாத விநியோகஸ்தர்கள் படத்தை அதிக விலை கொடுத்து வாங்கி சென்ற நிலையில் எதிர்பார்த்ததை விட படம் பெரிய வெற்றியை பெற்றுள்ளது. படம் வெளியான பின் ஊர் திரும்பிய வேலுமணி குடியிருந்த கோவில் படம் நல்ல வரவேற்பை பெற்று வரும் செய்தியை கேட்டு எம்ஜிஆருக்கு போன் செய்து பேசியுள்ளார். அப்போது எம்ஜிஆர் படம் நன்றாக இருக்கிறது, ஆனால் அதிகமாக ரூபாய் 5000 வாங்க சொன்னீங்களே, எதற்காக என்று கேட்டுள்ளார். இதை கேட்ட வேலுமணி, கடைசி நேரத்தில் பட்ஜெட் கொஞ்சம் அதிகமாகிவிட்டதண்ணா, அதனால தான் இப்படி செய்ய வேண்டியதாகிவிட்டது, அடுத்த படத்தில் சரி செய்து கொள்ளலாம், கதை ரெடியாக இருக்கிறது, நீங்கள் தயார் என்றால் நான் வருகிறேன் என்று சொல்ல, நீங்கள் வர வேண்டாம், நீங்கள் வாக்கு தவறிவிட்டீர்கள், இனிமேல் உங்களுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று சொல்லி போனை வைத்துள்ளார். அதன் பிறகு வேலுமணி எம்ஜிஆரை பலமுறை தொடர்பு கொள்ள முயற்சித்தும் முடியவில்லை. சிவாஜியிடமிருந்து பிரிந்து வந்ததால் இப்போது அவரிடமும் போக முடியாத வேலுமணி முத்துராமனை வைத்து நம்ம வீட்டு தெய்வம் என்ற படத்தை எடுத்து வெளியிடுகிறார். இந்த படம் சுமாரான வெற்றியை பெற்ற நிலையில் அடுத்ததாக அன்னை அபிராமி என்ற படத்தை தொடங்க அந்த படம் தோல்வியை சந்தித்ததோடு மட்டுமல்லாமல் ஜி.என். வேலுமணியை கடனில் மூழ்கடித்தது. அடுத்து என்ன செய்ய போகிறோம் என்று தெரியாமல் இருந்த அவரிடம் கதையாசிரியர் ஒருவர் எம்ஜிஆரை வைத்து படம் எடுப்பதுதான் கடனை அடைக்க ஒரே வழி என்று கூறியுள்ளார். இதை கேட்ட வேலுமணி, எனக்கு பதிலாக நீங்களே பேசுங்கள் என்று சொல்லிவிட்டு நான் அனுப்பியதாக மட்டும் சொல்ல வேண்டாம் என்று கூறியுள்ளார். அதன்படி எம்ஜிஆரை சந்தித்த அந்த கதை ஆசிரியர் வேலுமணியின் நிலையை எடுத்து சொல்ல மனம் இளகிய எம்ஜிஆர் அடுத்த நாள் வேலுமணியை சத்யா ஸ்டுடியோவில் சந்திக்க வருமாறு கூறியுள்ளார். அடுத்த நாள் வந்த வேலுமணி தனது தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்க எம்ஜிஆரும் மன்னித்துள்ளார். அதன் பிறகு இவர்கள் கூட்டணியில் வெளியான நான் ஏன் பிறந்தேன் படம் பெரிய வெற்றி படமாக அமைந்தது. 1972ஆம் ஆண்டு வெளியான இந்த படத்தின் வெற்றியை தக்க வைத்துக் கொண்ட வேலுமணி தனது கடனை அடைத்து முன்னுக்கு வந்துள்ளார். தவறு செய்தாலும் தனது நெருங்கிய நண்பரை மன்னித்து அவருக்கு வாய்ப்பு கொடுத்து முன்னேற்றியுள்ளார் எம்ஜிஆர் அவர்கள்.